ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பழங்குடியின மக்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை போற்றும் ஆதி மகோத்சவத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். தில்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 15 பேர் உயிரிழந்தனர். பிணைக் கைதிகள் விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை அமெரிக்கா ஆதரிக்கும் என அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். பழங்குடியின மக்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை போற்றும் ஆதி மகோத்சவத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். பழங்குடியின நல அமைச்சகம் சார்பில் வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த மகோத்சவத்தில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பழங்குடியின கைவினைஞர்களின் உற்பத்திப் பொருட்களின் கண்காட்சி மற்றும் செயல் விளக்கம் நடைபெறவுள்ளது. இது தவிர வடிவமைப்பு மற்றும் பெருநிறுவனங்களுடன் 25க்கும் மேற்பட்ட ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளது. இலங்கை, இந்தோனேஷியாவைச் சேர்ந்த பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொள்கின்றனர். சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் கடந்த 14ஆம் தேதி தொடங்கிய இக்கண்காட்சி நாளை வரை நடைபெறவுள்ளது. ஜவுளித் தொழில் சார்ந்த மூலப்பொருட்கள் மற்றும் பல்வேறு உற்பத்திப் பொருட்களும் இயந்திரங்களும் இதில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது தவிர இத்தொழிலின் முன்னேற்றம் குறித்த கலந்துரையாடல்கள் மற்றும் குழு விவாதங்களும் நடைபெற்று வருகிறது. சர்வதேச ஜவுளி நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றுள்ளனர். 120 நாடுகளைச் சேர்ந்த சுமார் 6000 ஜவுளி வணிகர்களும் இதில் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறுவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். ஹரியானா மாநிலம் ஜஜ்ஜார் தேசிய புற்றுநோய் நிறுவனத்தில் நடைபெற்ற மாநாட்டில் பேசிய அவர், இத்திட்டத்தின் கீழ் கடந்த 10 ஆண்டுகளில் 68 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்றிருப்பதாக தெரிவித்தார். மக்களின் எதிர்காலம், வாழ்வாதாரத்திற்கு புற்றுநோய் பெரும் அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறிய அவர், கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டில் உள்ள புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் 3000 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். அடுத்த 3 ஆண்டுகளில் அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் புற்றுநோய் சிகிச்சை மையங்களை ஏற்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் திரு ஜே பி நட்டா கூறினார். புதுதில்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 15 பேர் உயிரிழந்துள்ளனர். பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் பங்கேற்பதற்காக நேற்றிரவு அதிக அளவிலானோர் ரயில் நிலையத்தில் திரண்டதால் இந்த நெரிசல் ஏற்பட்டதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதில் காயமடைந்தவர்கள் தில்லியில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாக குறிப்பிட்டுள்ளார்.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அதிகாரிகள் வழங்கி வருவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். இதனிடையே புதுதில்லி ரயில் நிலையத்தில் தற்போது நிலைமை கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் கூட்ட நெரிசலை தவிர்க்க கூடுதல் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாகவும் அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இந்த நெரிசல் சம்பவம் குறித்து உயர்மட்ட விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியதாக கூறி அங்கிருந்து திருப்பி அனுப்பப்பட்ட மேலும் 116 பேர் விமானம் மூலம் நேற்று பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் வந்தடைந்தனர். இவர்களில் 60க்கும் மேற்பட்டோர் பஞ்சாபையும் 30க்கும் மேற்பட்டோர் குஜராத்தையும் சேர்ந்தவர்களாவர். அமிர்தசரஸ் வந்தடைந்த இவர்கள் அனைவரும் பின்னர் அவரவர் சொந்த மாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவையொட்டி அங்குள்ள சங்கம் படித்துறையில் இன்று இயற்கை மற்றும் பறவை திருவிழா தொடங்கப்படுகிறது. கங்கை, யமுனை, சம்பல் நதிகளில் வசிக்கும் ஸ்கிம்மர் எனப்படும் நீள் சிறகு பறவைகள் இந்த நிகழ்ச்சியின் லட்சணையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர பருவநிலை மாற்றம் குறித்த மாநாடும் இன்று நடைபெறவுள்ளது. இம்மாநாட்டை அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தொடங்கி வைக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சித் தேர்தலில் மொத்தமுள்ள 173 இடங்களில் பிஜேபி 126 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மாநிலத்தில் உள்ள 10 மாநகராட்சிகளிலும் பிஜேபி சார்பில் போட்டியிட்டவர்கள் மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இது தவிர 49 நகராட்சித் தலைவர் பதவிகளில் 35ஐ பிஜேபியும் 8 பதவிகளை காங்கிரசும் கைப்பற்றியுள்ளன. ஆம் ஆத்மி ஒரு இடத்திலும் சுயேட்சைகள் 5 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளனர். 114 நகர பஞ்சாயத்துகளில் பிஜேபி 81 இடங்களிலும் காங்கிரஸ் 22 இடங்களிலும் சுயேட்சைகள் 10 இடங்களிலும் வெற்றி பெற்றுள்ளது.
நாட்டில் உள்ள இளைஞர்களில் 10% பேர் வேலைவாய்ப்பின்றி இருப்பதாக முன்னாள் நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் கூறியுள்ளார். பாளையங்கோட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், மத்திய பட்ஜெட்டில் 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி குறைக்கப்பட்டுள்ளது என்றார். மொத்த மக்கள் தொகையில் 9 கோடி பேர் மட்டுமே வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வதாகவும், இவர்களில் 3 கோடியே 20 லட்சம் பேர்தான் வரி செலுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் உணவு, கல்வி மற்றும் சுகாதார பணவீக்கம் அதிகரித்துள்ள நிலையில் மாணவர்களின் கல்விக் கடனை ரத்து செய்ய வேண்டும் என்றும் திரு ப சிதம்பரம் வலியுறுத்தினார். வேவ்ஸ் உச்சி மாநாட்டையொட்டி IEIC மற்றும் வின்சோ அமைப்புகள் இணைந்து கேமிங் கண்டுபிடிப்புகளுக்கான போட்டிக்கு ஏற்பாடு செய்துள்ளன. இத்துறையில் திறமை பெற்றவர்கள் அதனை வெளிப்படுத்த இந்த போட்டி ஒரு சிறந்த வாய்ப்பாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பங்கேற்க விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு வரும் 20ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதில் வெற்றி பெறுவோர் அடுத்த மாதம் சான் பிரான்சிஸ்கோவில் நடைபெறவுள்ள கேம் டெவலப்பர்கள் மாநாட்டில் பங்கேற்க அழைத்துச் செல்லப்படவுள்ளனர். பிணைக் கைதிகள் விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை அமெரிக்கா ஆதரிக்கும் என அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அமெரிக்காவைச் சேர்ந்த ஒருவர் உட்பட 3 பிணைக் கைதிகளை ஹமாஸ் அமைப்பு விடுவித்தது வரவேற்கத்தக்கது என்றார். எனினும் பிணைக் கைதிகளை விடுவிப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்த நிலையில் உறுதியளித்தபடி அனைத்து பிணைக் கைதிகளையும் அந்த அமைப்பு விடுவிக்கவில்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. வதோதராவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் விளையாடிய மும்பை அணி 19.1 ஓவரில் 164 ரன் எடுத்தது. 165 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி 8 விக்கெட் இழப்புக்கு இலக்கை எட்டி வெற்றி பெற்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் குஜராத் உத்தரப்பிரதேச அணியை எதிர்கொள்கிறது. வதோதராவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. புரோ லீக் ஹாக்கிப் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆடவர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா ஸ்பெயினை எதிர்கொள்கிறது. புவனேஸ்வரில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. முன்னதாக நடைபெறும் மகளிர் பிரிவு ஆட்டத்தில் இந்தியா இங்கிலாந்தை எதிர்கொள்கிறது. இப்போட்டி மாலை மணி 5:15க்கு நடைபெறுகிறது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்குர் பட்டாச்சார்ஜி பட்டம் வென்றார். துருக்கியில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அவர் 11-9, 16-14, 14-12 என்ற செட் கணக்கில் ஈரானின் பென்யாமின் ஃபெராஜியை வென்றார். ISL கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் சென்னை பஞ்சாப் அணியையும் மோகன் பகான் அணி கேரள அணியையும் வென்றன. இன்று நடைபெறும் ஆட்டத்தில் ஈஸ்ட் பெங்கால் அணி முகமதன் அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பழங்குடியின மக்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை போற்றும் ஆதி மகோத்சவத்தை குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். சர்வதேச ஜவுளி கண்காட்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று உரையாற்றுகிறார். தில்லி ரயில் நிலையத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 15 பேர் உயிரிழந்தனர். பிணைக் கைதிகள் விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பினருக்கு எதிராக இஸ்ரேல் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை அமெரிக்கா ஆதரிக்கும் என அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.
மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணி 2 விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.